Welcome to Shivani kitchen. இப்போ நம்ம வெஜ்ஜு ஆம்லெட் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். கடலை மாவு, கோதுமை மாவு, பொடியாக கட் பண்ணிய ஆனியன், பச்சை மிளகாய், சோம்பு, ஒரு ஒரு பீஸ் தக்காளி, கருவேப்பிலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தவா வச்சு தவா சூடானதும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது தோசை மாவா ஆம்லேட்டான்னு தெரியாமையே சாப்பிடுவாங்க. இது கூடவே பைத்தம்பருப்பு கு குருமா வச்சுருக்கிறேன். குருமா வச்சு தொட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வெறுமனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.